நேத்துல இருந்து சோசியல் மீடியால பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துல இருக்க சில பேர் திமுக இணைஞ்சிருக்காங்க. அதுவும் தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர் கார்டை கிழிச்சு போட்டு திமுக சேர்ந்திருக்காங்க. அந்த வீடியோ நேத்து சோசியல் மீடியால பயங்கரமா பரவ ஆரம்பிச்சது. பட் இந்த விஷயத்துல அடுத்தடுத்து சில சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தில இருந்து சில பேர் நேத்து திமுக சேர்ந்திருக்காங்க. டிவிகே உறுப்பினர் கார்டை கிழிச்சு போட்டுட்டு டிவிகே துண்டை எடுத்துட்டு டிஎம்கே துண்டு போடுற மாதிரி இந்த இணைப்பு விழா நடந்திருக்கு. இந்த வீடியோ டிஎம்கே IT wing மூலமா சோசியல் மீடியால அதிகமா பரப்பப்பட்டுச்சு. இந்த நிலைமையில இன்னைக்கு காலையில தாவேகால இருந்து திமுக சேர்ந்த பெண்கள் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு மகளிர் சுய உதவிக்குழு லோன் தரதா சொல்லி தான் எங்களை கூட்டிட்டு போனாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது எங்களை தாவேகால இருந்து திமுக இணைக்கிறதுக்காக தான் வர சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. ஒண்ணுமே இல்ல, டிவிகே உறுப்பினர் கார்டை கிழிச்சு போட்டுட்டு டிஎம்கே துண்டை வாங்கிட்டு போங்க அப்படின்ட்டு வற்புறுத்துனாங்க. எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி டிவிகேல இருந்து டிஎம்கேல சேர்ந்ததா சொன்ன பெண்கள் ஒரு பரபரப்பான பேட்டி கொடுத்தாங்க. நாங்க விருப்பப்பட்டு டிஎம்கே போகல, எங்களை வற்புறுத்தி எங்களுக்கே தெரியாம இதெல்லாம் பண்ண வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே பெண்கள் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் எங்களை இப்படியெல்லாம் பேச சொல்லி மிரட்டினாங்க, அதனாலதான் பயத்துல இப்படி ஒரு பேட்டி கொடுத்தோம். உண்மையாலுமே நாங்க தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடுகள் பிடிக்காம தான் அந்த கட்சியில இருந்து விலகி நேத்து திமுக சேர்ந்தோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலினை மறுபடியும் நாங்க முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு உழைக்க தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. இந்த விஷயங்களை பார்க்கும்போது என்ன சொல்றது அப்படின்ட்டு தெரியல. இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே நண்பா, தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.